லைவ் அப்டேட்டு லைவ்ல சௌந்தர்யா ஜெஃப்ரியோட மோத்திரையை வந்து கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. இந்த ஜெஃப்ரி என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, காலையில் சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த செய்தி வாசிக்கும் போது இவன் வந்து கோவா டீமில் வந்து இவ்வளோ நாள் இருந்தான், இப்போ வந்து இண்டிவிஜுவல் கேம் விளாடணும் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து விலகி விலகி போகிறான் கோவா டீம்லேருந்து. அது வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் இல்லை, ஆனால் அப்படி அவன் காட்ட முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஜென்ரலாக சொல்லியிருப்பாங்கல்ல, அதை வந்து இவன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா பின்னாடி பக்கம் போய் பேசியிருக்கான். சத்யா அந்த இருக்க ரயான்லாம் நின்று இருக்கும்போது சொல்லியிருக்கா, இவங்களே வந்து நம்மளை களி ஊற்றுவாங்களாம், இவங்களே நம்மள்ட்ட வந்து பேசுவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அதை எகத்தாளமாக சௌந்தர்யா வந்து ஒரு மார்க் பண்ணுற தோணியில் சௌந்தர்யா வந்து இப்படி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுகிறான் போல இருக்குது. அது சௌந்தர்யா காதுக்கு வந்து போகுது. உடனே சௌந்தர்யா கேட்குறாங்க, ஏன்டா வந்து அப்படி சொன்னா அப்படிங்கும்போது, நான் சொன்னேன், யார் ஓட்ட சொன்னா, யார் ஓட்ட சொன்னா, அவன் தான் சொன்னான், அதான் சவுண்டு கேட்குது, ஓன்ட்ட யார் சொன்னா, ஓன்ட்ட யார் சொன்னா அப்படிங்கும்போது யார் யார் இல்லை ஏன்ட்ட யார் சொல்ல அப்படின்னு எனக்கு கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்கிறாங்க. பக்கத்தில் ரயான் என்ன சொல்கிறா அப்படின்னா, நீ தானடா வந்து அங்கே சொல்லியிருந்த, இந்த மாதிரி அந்த டீமில் இருக்க, அந்த டீம் விட்டு வெளியே வந்தனால இப்படி பேசுகிறாங்களே, அந்த டீமுக்குள்ளே கோவா கேங்குள்ளே இருக்கும்போது என்னை எப்படி எப்படிலாம் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீ சொன்னீல அப்படின்னதுக்கு உடனே என்ன இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை வருது, ஜெஃப்ரிக்கு ரயானுக்கும். அப்போது ரயான் வந்து மடக்கி வந்து ஒரு கேள்வி கேட்குறான், ஏன்டா நீ கோவா கேங் அப்படின்னு சொல்லி சொன்னீல்ல, அதனால தான் நான் கேட்டேன், அப்போது உனக்கு சௌந்தர்யாவுக்கு பிரச்சனை அங்கே பேசுகிறா அப்படின்னதுக்கு, இல்லை அவங்க எப்படி கொண்டு போய் என்னை வந்து அங்கே சொல்லலாம், நான் வந்து இண்டிவிஜுவல் பேரனை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஜெஃப்ரி என்ன பண்ணுறான்னா வளைச்சு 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 அவன் அவன் வந்து ஒரு விஷயம் பண்ணுறான்ல, கோவா கேங்க இவ்வளோ நாளாக இருந்துட்டு அந்த 4 பேர்த்தையும் வந்து யூஸ் பண்ணிவிட்டு 4 பேர்த்துக்கும் ஒரு ஐஸ் வச்சு ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இப்போ விஜய் சேதுபதி திட்டின உடனே கோவா கேங் வந்து வேண்டாம் அவர் டிஸ்மாண்டில் பண்ணுங்க அப்படின்னோடனே அதை விட்டு இவன் வெளியே போய் ஒரு வேலையை பார்க்குறான்ல, அதை வந்து சௌந்தர்யா சொன்னோன்னே இவருக்கு வந்து பொருட்களை பதறாரு. நான் வந்து சத்யாவோட தான் இருக்கேன், நான் வந்து முத்துக்குமரனோட தான் இருக்கேன், ஏன் முத்துக்குமரா உன்னோட நான் பேசலையா, ஏன் சத்யா உன்னோட பேசலையா அப்படின்னு சொல்லி. அதுக்கு தான் சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஏன்டா அப்படி சொல்கிறது என்னடா தப்பு இருக்குது, நீ கோவா கேங்கில் இருந்த இப்போ இண்டிவிஜுவலாக விளாட்ற, இண்டிவிஜுவல் விளாட ட்ரை பண்ணிருக்க அப்படிங்கிறது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ எப்படி சொல்லலாம், நீ எப்படி சொல்லலாம், நீ இப்போ எதுக்கு அங்கே சொன்ன, எதுக்கு அங்கே சொன்ன சொல்லு, எதுக்கு அங்கே சொன்ன சொல்லுன்னு ஒரு சண்டை வந்து பார்த்தீங்கன்னா போச்சிருக்கு. மக்களே உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.